அன்பான மக்களே, நம்மளோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் நமக்கு ஆல்ரெடி ஒரு போஸ்ட் போட்டிருக்கார் இல்லையா? இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது விஜயோட கனவு மட்டும் கிடையாது, குட்டி விக்கா வேணும் அப்படிங்கிறது விக்கா ஃபேன்ஸோட கனவும் இதுதானே. அதை தான் வந்து நம்மளோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வந்து செம்மையாக வந்து போட்டிருக்காரு. நம்ம விக்கா வந்து ஒரு குட்டி விக்கா இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் டபுள் டமாக்காவாக வந்து கொடுத்துருக்காங்க. செம்ம விக்கா ஃபேன்ஸ்லாம் பயங்கர ஹாப்பி அப்படிங்கிறது தான் இதில் நம்ம பார்த்தது. நிஜமாகவே அந்தளவுக்கு சூப்பராக வந்து போட்டிருக்காங்க நம்மளோட போஸ்டர். அவ்வளோ நல்லா இருக்குது. இன்றைக்கி வந்து செம்மையாக இருக்குன்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இன்றைக்கி எல்லாமே வந்து நேற்றுக்கு ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? நேற்றுக்கு நம்மளோட லட்சுமி பிரியா வந்து ஒரு சின்ன குட்டி வீடியோ வந்து ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் வந்து ஒரு சின்ன விஷயம் வந்து ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதை நீங்கள் நோட் பண்ணீங்களா? என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எப்போ மேரேஜு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, அப்போ வந்து நல்ல பையன் நல்ல மாப்பிள்ளை கிடச்சா கண்டிப்பாக உடனே கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சூப்பராக இருந்தது அந்த வீடியோ. அவங்க அந்த ரீல்ஸ் மாதிரி இருந்தது. அது வந்து பண்ணது சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா இந்த போஸ்ட் போடவும் பயங்கர எல்லாருமே பயங்கர ஃபேன்ஸ்லாம் வந்து சும்மா ஹாப்பி ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நம்மளோட போஸ்ட் வந்து அந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இழுத்துருச்சு அப்படிங்கிறது தான் இல்லையா? எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் செம கலக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். மற்றபடி நம்மளோட விக்காவுக்கு அதாவது ட்வின்ஸாக இருந்தாலும் சரி ஒன்றா இருந்தாலும் சரி பேபி வரப்போகுது அப்படிங்கிறதுல நம்ம வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்கோம் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியது. நிச்சயமாக இதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக வேறு மாதிரி கொண்டு போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன் நான். நிச்சயமாக கொண்டு போவாங்க. நம்ம விஜய் ஹாப்பி ஆகிட்டார். இன்றைக்கி எப்படியாவது ஒரு பயங்கரமாக ஒரு போஸ்ட் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கலாம் மக்களை.